திரு jayakanthan அவர்களின் சிறுகதை தவறுகள் குற்றங்கள் அல்ல. தெரசா கூறிய வார்த்தைகள் ஒன்று கூட கடுமையானதல்ல. அவற்றை சொல்லும்போது அவள் குரல் கூட கடினமாக இல்லை. மென்மையான சுபாவமுடைய தெரசாவின் மிருதுவான குரலில் வெளிவந்த அந்த வார்த்தைகளில் இன்னும் கூட மரியாதை கலந்திருந்தது. அவரை பற்றி அவளுக்கு வருத்தம்தான் மிகுந்திருந்ததே தவிர அவரை அவமதிக்க வேண்டும் என்ற எண்ணமோ விரோதமோ அவள் முகபாவத்தில் தெரியவில்லை. சீ என்று அவள் காரி துப்பியோ அல்லது you damn it என்று கத்தியோ தன்னை அவமதித்திருந்தால் கூட தேவலாம் போல் இருந்தது நாகராஜனுக்கு. அவ்வித அனுபவங்கள் அவருக்கு ஏற்பட்டதுண்டு. அது மாதிரி சந்தர்ப்பங்களில் தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்று நாகராஜனுக்கு தெரியும். அவருடைய அதிகாரம், செல்வாக்கு, தோரணை, வயது, சமூக அந்தஸ்து இவை எல்லாமோ அல்லது இவற்றில் ஏதாவது ஒன்றோ அவருக்கு துணை நிற்கும். என்ன நின்று என்ன பட்ட அவமானம் பட்டதுதானே, எவ்வளவு பட்டும் எனக்கு புத்தி வரவில்லையே என்று தன்னையே தன் மனதுள் கடிந்து கொண்டபோது அவரது கண்கள் வெட்கமற்று கலங்கின. அவர் அவமானத்தாலும் தன்மீதே ஏற்பட்ட அருவருப்பாலும் தலை குனிந்து உட்கார்ந்து தன்னை பற்றி கசப்புடன் யோசித்தார். சீ, நான் என்ன மனுஷன்? வயது 50ஆக போகிறது. தலைக்கு உயர்ந்த பிள்ளையும் கல்லூரியில் படிக்கும் பெண்ணும் அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைத்திருந்தால் இந்நேரம் 4 பேர குழந்தைகளுக்கு தாத்தாவாகி இருப்பேன். சீ, நான் என்ன மனுஷன் என்று பல்லை கடித்து கொண்டார். 2 கைகளையும் கோட்டு பாக்கெட்டுக்குள் நுழைத்து விரல்களை நெரித்து கொண்டார். கண்களை இறுக மூடி நாற்காலியில் அப்படியே சாய்ந்து தன்னை அறியாமல் what a shame என்று முனகியவாறே தலையை இடமும் வலமும் உருட்டினார். அவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. தெரசாவின் அந்த முகமே அவர் நினைவில் வந்து வந்து நின்றது. சற்று முன் இரத்தமாக சிவந்து நெற்றியில் சிகை புரள உதடுகள் தீப்பட்டவை போல் சிவப்பு சாயம் கலைந்து துடிதுடிக்க கண்களிலிருந்து கலங்கி சுரந்த கண்ணீருடன் please leave me, I regret for everything என்று அவரிடமிருந்து திமிரி விலகிச் சென்று உடல் முழுவதும் நடுநடுங்க அவள் நின்ற தோற்றம், அவள் கண்களிலிருந்து பெருகிய நீர், அவள் தனது ஸ்கர்ட் பாக்கெட்டிலிருந்து கர்ச்சீஃபை எடுத்து துடைப்பதற்குள் பொட்டென்று அவரது டேபிளின் மீது இந்த கண்ணாடி விரிப்பின் மேல் விழுந்து இதோ இன்னும் உலராமல் சிதறி கிடக்கிற 2 நீர் முத்துக்கள். அவர் எதிரே நின்று தான் அழுதுவிட்ட நாகரீகமற்ற செயலுக்கு வருந்தி ஆம், I am sorry என்று தனக்குள்ளேயே விக்கியவாறு கர்ச்சீஃபில் முகம் புதைத்து கொண்டு அங்கிருந்து தனது அறைக்கு ஓடினாளே. அதோ அவளது ஸ்லிப்பர் சப்தம் இப்போதுதான் ஓய்ந்து பொத்தென அவள் நாற்காலியில் விழுகிற ஓசை.
அவர் காதில் அவளது வார்த்தைகளும் அவர் நினைவில் அவமானமும் துயரமும் கொண்டு ஓடினாளே அந்த காட்சியும் தான் இந்த சில நிமிஷங்களில் திரும்ப திரும்ப வந்து நிற்கின்றன. அவள் எவ்வளவு பெருந்தன்மையானவள், எவ்வளவு உயர்ந்த மென்மையான இயல்புகள் கொண்டவள் என்பதை உணர்கையில் அவருக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிறது. நான் அவளிடம் இப்படி நடந்து கொள்வேன் என்று அவள் கனவு கூட கண்டிருக்க மாட்டாள் என்பது புரிகையில் தன்னைத்தானே இரு கூறாக பிளந்து கொள்ளலாம் போல் இருந்தது அவருக்கு. ஒரு நிமிஷத்தில் தான் அடைந்துவிட்ட வீழ்ச்சியை எண்ணி எண்ணி அவர் நெஞ்சை பிசைந்து கொள்கிறார். தெரசாவுக்கு எப்படி சமாதானம் கூறுவது? இந்த மாசை எப்படி துடைப்பது? மறுபடியும் அவள் மனதில் தனது பழைய கௌரவத்தை எவ்விதம் நிலைநிறுத்துவது? அவ்வளவுதான், எல்லாம் போச்சு, கொட்டி கவிழ்த்தாகிவிட்டது. எவ்வளவு பெரிய நஷ்டம்! நாகராஜன் நினைத்து நினைத்து பெருமூச்சு விடுகிறார். நெற்றி வியர்க்க வியர்க்க துடைத்துக் கொள்கிறார். எங்காவது போய் அழலாம் போல் தோன்றுகிறது. தான் சில நாட்களாகவே அவள் பால் கொண்ட சபலங்களுக்கு அவளது நடவடிக்கைகள், புன்சிரிப்பு, உபசரிப்பு எல்லாவற்றுக்கும் மேலாக தனது வயதையும் தான் அவளிடம் காட்டுகிற பரிவையும் உத்தேசித்து ஒரு தகப்பனிடம் தெரிவிப்பது போல் அவள் தனது வாழ்க்கையின் அவலங்களையும் ஏமாற்றங்களையும் கூறி மனம் கலங்கியது முதலியவற்றை சாதகமாக கொண்டு அவளுக்கு தன்மீது நாட்டம் என்று நம்பிய தனது கேவலத்தை எண்ண எண்ண உள்ளமெல்லாம் குமட்டுகிறது அவருக்கு. அப்படி ஒரு அசட்டு நம்பிக்கையில்தான் அவள் தடுக்கப்பட்டாள் என்ற தைரியத்தில் அவர் அவளிடம் அப்படி நடந்து கொண்டார். இந்த 10 நாட்களாய் வழக்கமாக சாப்பாடு பரிமாற வருகிற அந்த கண்ணையா சொல்லிக்கொள்ளாமல் ஓடிப்போனானே, அந்த தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் லஞ்ச் டயத்தில் தெரசாவும் நாகராஜனும் ஒன்றாகத்தான் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். மத்தியானத்தில் ஆபீஸிலேயே சாப்பிடுகிற வழக்கத்தை உண்டாக்கியவன் கண்ணையாதான். அவன் அவர் வீட்டோடு வந்து சேருவதற்கு முன் 2 வருஷத்துக்கு முன்னால் வரை அவர் லஞ்சுக்கு மத்தியானத்தில் வீட்டுக்கு போய்த்தான் வருவார். ஆனால் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டோம் வந்தோம் என்று முடிகிறதா? கொஞ்சம் இளைப்பாற வேண்டும், படுக்க வேண்டும், சிறு தூக்கம் போட வேண்டும். திரும்ப ஆபீஸுக்கு வர 4 மணி ஆகிவிடுகிறது. நாகராஜன் எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் ஆபீஸுக்கு வரலாம் போகலாம். அவரை யாரும் கேட்க மாட்டார்கள். அந்த கம்பெனியின் முதலாளிக்கு அடுத்தபடி அதிகாரம் உள்ளவர் அவர்தான். சில விஷயங்களில் முதலாளிக்கும் கொஞ்சம் மேலே என்று சொல்லுகிற அளவுக்கு பொறுப்பும் உடையவர். 25 வருஷ காலமாக இந்த தலைமை ஆபீஸில் இருந்து கொண்டே மாகாணம் முழுவதும் பல கிளைகளை தோற்றுவித்து இன்றிருக்கும் நிலைக்கு இந்த ஸ்தாபனத்தை உயர்த்தியவர் நாகராஜன் என்றால் அவர் அந்த அளவுக்கு பொறுப்பும் முதலாளிகளின் நம்பிக்கையையும் பெற்றிருப்பதனால் தானே முடிந்திருக்கிறது.
கண்ணையா தன் வீட்டோடு வந்த பிறகு ஆபீஸுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தானே அவருக்கு பரிமாறிவிட்டு போக ஆரம்பித்தான். அவர் முக்கியமாக வீட்டுக்கு போய் சாப்பிடுவதற்கான காரணம் தானே போட்டுக்கொண்டு சாப்பிட பழகாததுதான். அது அவருக்கு பிடிப்பதில்லை. கண்ணையா நாகராஜன் வீட்டு வேலைக்காரனோ சமையல்காரனோ என்றுதான் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவன் அவரது சொந்த அத்தை மகன் என்பதும் சம வயதுடைய பால்யகால நண்பன் என்பதும் ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரியும்படி அவன் நடந்து கொள்ளவும் மாட்டான். அவனுக்கு குடும்பம், கல்யாணம், வீடு, உறவு என்றெல்லாம் ஒன்றுமே ஏற்படவில்லை. சொந்தக்காரர்கள் வீடுகளில் அவனை சொந்தக்காரன் என ஏற்றுக்கொள்கிற வீடுகளில் வந்து கொஞ்ச நாள் தங்குவான். தங்கியிருக்கிற காலத்தில் அந்த வீட்டுக்கு அவன் ஒரு பலமாக விளங்குவான். குழந்தைகளுக்கு தாதி மாதிரியும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் சேவகனாகவும் இருப்பான். தோட்டங்கள் கொத்துவான், துணி துவைப்பான், கடைக்கு போவான், கட்டை பிளப்பான், சுமை தூக்குவான், சுவையாக பேசிக்கொண்டும் இருப்பான். சொல்லிக்கொள்ளாமல் கூட ஓடிப்போனானே அந்த ராஸ்கல் என்று இப்போது பற்களை கடிக்கின்ற நாகராஜன் சற்று முன்னால் தான் செய்த காரியத்துக்கு கூட அவன்தான் பொறுப்பு என்று சுற்றி வளைத்து பழியை அவன் தலையில் சுமத்த முயல்கிறார். அந்த பயல் ஒழுங்காக வந்து மீல்ஸ் சர்வ் பண்ணியிருந்தால் இவள் இவ்வளவு நெருக்கமாக வந்திருக்க மாட்டாளே என்று நினைத்தபோது கண்ணையாவை பற்றிய நினைவுகள் அவருக்கு மிகுந்தன. 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு நாள் இரவு 8 மணிக்கு வீட்டுக்கு திரும்பிய நாகராஜன் காரை ஷெட்டில் நிறுத்துவதற்காக திரும்பிய போது ஷெட்டின் ஒரு மூலையில் தாடியும் மீசையுமாய் ஒரு பரட்டை தலையன் எழுந்து நிற்பதை பார்த்து கார் விளக்கை அணைக்காமல் வெளியே தலை நீட்டி, யாரது அங்கே என்று மிரட்டுகிற தோரணையில் கேட்டார். அவன் அருகில் ஓடி வந்து, நான் தான் கண்ணையா, என்ன தெரியலையா மாப்பிள்ள என்று ரகசியம் போல் அறிமுகப்படுத்தி கொண்டபோது நாகராஜனுக்கு மனசை என்னவோ செய்தது. என்னடா இது கோலம், வா வா என்று அழைத்து வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு பரிச்சயம் செய்து வைத்து அங்கேயே தங்கியிருக்க சொன்னார். கொஞ்ச நாட்களில் அவரது குடும்பத்துக்கு அவன் மிகவும் தேவைப்பட்ட மனிதனாக மாறியிருந்தான். ஆரம்பத்தில் அவனை வீட்டில் சேர்த்து கொண்டதற்காக மற்ற உறவினர்கள் எல்லாம் நாகராஜனையும் அவன் குடும்பத்தினரையும் மிகவும் எச்சரிக்கை செய்தவாறு இருந்தனர். ஆனால் நாகராஜன் அவற்றை பொருட்படுத்தவில்லை. அவனை சேர்த்து கொள்வது தனது கடமை என்று அவர் நினைத்தார். எனினும் அந்த காரணங்களை அவர் யாரிடத்தும் இதுவரை பகிரங்கப்படுத்திக் கொண்டதில்லை. அந்த பழைய பால்ய அனுபவங்களின் நினைவுகளை எப்போதாவது தனியாக இருக்கையில் அவனோடு பகிர்ந்து கொண்டு மகிழ்வார் நாகராஜன். அந்த காலத்தில் இந்த கண்ணையா ரொம்ப நல்ல பிள்ளையாக இருந்தான். ஒன்றுமே தெரியாத அவனை புகைப்பிடிக்க பழக்கியதும் மது அருந்தச் செய்ததும் அந்த மாதிரியான விளையாட்டுகளில் ஈடுபடுத்தியதும் நாகராஜன் தான். அவற்றை அவர் மறக்கவில்லை. அதன் பிறகு அவை யாவும் ஏதோ ஒரு பருவத்தின் கோளாறு என்று ஒதுக்கி, அல்லது உண்மையிலே ஒரு பருவத்தின் கோளாறுகளாக அவை இவரிடமிருந்து நீங்கிய பின் இவரால் பழக்கப்படுத்தப்பட்ட அந்த கண்ணையன் அவற்றிலேயே வீழ்ந்து அழுந்தி மூழ்கி கொண்டிருப்பதாக கேள்விப்பட்ட காலங்களில் நாகராஜன் குற்ற உணர்வினால் உறுத்தப்பட்டிருக்கிறார். நாகராஜனை பொறுத்தவரை அந்த பழக்கங்கள் யாவும் மகா பாவங்கள் என்று கருதுகிற ஒழுக்க கண்ணோட்டம் எதனாலும் அவனுக்காக அவர் வருந்தவில்லை. இந்த பழக்கங்களுக்கு அடிமையாகி ஒருவன் வாழ்க்கையின் சகல மரியாதைகளையும் இழப்பது பரிதாபகரமான வீழ்ச்சி என்பதனால் அவனிடம் அவர் அனுதாபம் கொண்டார். இப்போதும் கூட நாகராஜன் எப்போதாவது பார்ட்டிகளிலும் சில சமயங்களில் வீட்டிலேயே கூட மது அருந்துவதுண்டு. அது யாருக்கும் தெரியாது. நாகராஜனும் புகைப்பிடிக்கிறார், பெண்களை இச்சையோடு பார்க்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு அத்தும் அளவும் இல்லாத போதுதானே மனிதன் தலைகுப்புற வீழ்ந்து விடுகிறான். அப்படி வீழ்ந்து விட்டவன் கண்ணையா. அவன் அப்படி விழக் காரணம் ஏதோ ஒரு வகையில் தானே என்று நினைக்கையில் அவனை பார்த்து பெருமூச்செறிவார் நாகராஜன். பிறர் பார்வையிலும் சமூக அந்தஸ்திலும் அவன் வீழ்ந்து விட்டவன்தான் என்றாலும் கூட அவனை தனது அந்தரங்கத்தில் சமமாகவே பாவித்தார் நாகராஜன். அவனும் அதே மாதிரி அந்த எல்லை மீறாது அவரோடு சமத்துவம் கொண்டான். எப்போதாவது தான் மது அருந்தும் போது அவனையும் அழைத்து அவனுக்கும் கொடுப்பார். தனக்கு மகுடாபிஷேகம் நடந்த மாதிரி களி கொள்வான் அவன். அப்போதும் கூட மிகவும் வெட்கத்தோடு கையில் தம்ளருடன் ஒரு மூலையில் போய் திரும்பி நின்று கொண்டு மறைவாக குடிப்பான். போதும் போதும் என்று சொல்லி தம்ளரை வைத்துவிட்டு ஓடிவிடுவான். கேட்டால் நமக்கு இந்த சரக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, 2 ரூபா பணம் கொடு மாப்ள, எதுக்கு இதை வேஸ்ட் பண்ற என்று பணத்தை வாங்கி கொண்டு போனால் இரவில் எந்நேரம் வந்து அவன் ஷெட்டில் படுத்துக் கொள்கிறான் என்று யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாமல் அந்த செலவுக்காக வாரத்தில் இரண்டொரு தடவை அவர் அவனுக்கு பணமும் கொடுப்பார். அவன் சாப்பாடு பரிமாறி சாப்பிடுவது அவருக்கு எப்போதும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். வீட்டில் இருக்கும்போது கூட சில சமயங்களில் அவன்தான் அவருக்கு பரிமாறுவான். நாகராஜனின் மனைவி ஸ்தூல சரீரி. அவளுக்கு உடம்புக்கு நோய் வந்துவிடும். ஈஸி சேரிலிருந்து அவளை எழுந்து வரச் செய்வதை கூடியவரை தவிர்க்கவே விரும்புவார் அவர். சில சமயங்களில் டிரைவர் இல்லாத போது கண்ணையாவோடு தனியே காரில் செல்கையில் அவனோடு தமாஷாக சமத்துவமாய் பழைய காலம் மாதிரி பேசி மகிழ்வார் நாகராஜன். அது மாதிரி சமயங்களில் அவனும் தன்னை மறந்து டா போட்டு கூட பேசுவான். அது ரொம்ப இயல்பாக ஸ்ருதி பிசகாமல் இருக்கும். டேய் கண்ணையா, நம்ம செக்ரட்டரி அம்மா எப்படி இருக்கா? புடவை கட்டாத அந்த சட்டைக்காரி எதிர்படும் போது அவன் நாணி கோணி நிற்பதை அவர் பல தடவை கண்டிருக்கிறார். அதனால் தான் கேட்டார். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் முதலில் அவன் சிரிப்பான். சொல்லு, உனக்கு என்ன தோணுது அவளை பார்த்தா? எனக்கு என்ன தோணுது? மார்பில் முகவாய் படிகிற மாதிரி தலை குனிந்து கொண்டான் கண்ணையா. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அசட்டு சிரிப்புடன், நீ விட்டு வச்சிருப்பியா மாப்ள, எனக்கு தெரியும்டா என்று முழங்கையால் இடித்து கொண்டு கிளுகிழுத்து சிரித்தான். சீச்சி, அதெல்லாம் இல்லை, நீ முன்ன மாதிரியே என்னை நினச்சிக்கிட்டு இருக்கியா, வயசாச்சே என்பார் நாகராஜன். அப்படின்னா அவளுக்கு உன் மேலே ஒரு கண்ணு இருக்குது, அது தெரியுது என்று கண்களை சிமிட்டி அவரை குஷிப்படுத்தினான் அவன். அந்த பாவிதான் இந்த எண்ணத்துக்கு முதல் பொறி வைத்தவனோ?
இவ்வளவும் அந்தரங்கமாய் பேசுவானே தவிர அவள் முன்னிலையில் இடுப்பில் கட்டிய துண்டை அவிழ்க்காமல் தலை நிமிர்ந்து பார்க்காமல் அவருக்கு சாப்பாடு பரிமாறுவான். தட்டை பார்த்து எது வாய்க்கு ருச்சிக்கிறது என்று அறிந்து கேட்கும் முன் பரிமாறுவான். அவன் பரிமாறுவதையும் அவருக்கு பணிவிடை புரிவதையும் தெரசா பார்த்திருக்கிறாள். அதனால்தான் அவன் வராமல் அன்று அந்த டிரைவரே அவருக்கு பரிமாறத் தெரியாமல் இவர் போட்ட சத்தத்தில் பயந்து கையில் உள்ளதை கீழே போட்டு இவர் ஒன்றுமே சாப்பிடாமல் எடுத்துக்கொண்டு போ என்று கத்திவிட்டு அன்று ஓட்டலிலிருந்து டிஃபன் வரவழைத்து சாப்பிட்டதையெல்லாம் கவனித்த தெரசா அடுத்த நாள் மத்தியானம் அவர் தானே பரிமாறிக்கொள்ள முனைகையில், உங்களுக்கு ஆக்ஷேபனை இல்லை என்றால் நான் பரிமாறலாமா என்று வினயத்துடன் ஆங்கிலத்தில் கேட்டாள். அப்போது நாகராஜனுக்கு கண்ணையா நினைவு வந்தது. அவளுக்கு உன் மேலே ஒரு கண்ணு இருக்குது, அது எனக்கு தெரியுது. இந்த கதை 1969ஆம் ஆண்டு திரு jayakanthan அவர்கள் எழுதியது. இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.